இப்போது ஃபஸ்ட்டு வந்து இது வந்து குந்தன் ஸ்டோன் வந்து ஜரியும் ஜர்தோசியும் ஒன்று ஒரு லைனுக்கு வந்து ஜர்தோசி போடுவோம். ஜர்தோசி வந்து அந்த இப்போ குத்த இல்லையா ரெட் கலரில் அது இன்னொன்றுக்கு வந்து ஜரி போடுவோம். ஜரிக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோன் வந்து கிட்ட கிட்டவே ஒட்டிக்கணும். இன்னும் கூட கிட்ட கிட்ட ஒட்டிக்கலாம் நம்ம ஜரிக்கு ஸ்டோனு.
ம்.
ஜரி வந்து ஏன்னா இப்படி இப்படி போயிட்டு போயிட்டு வரும், இப்படி வரும்.
ம்.
அந்த மாதிரி வர்றதுனால நம்ம வந்து இன்னும் கூட கிட்ட கிட்டவே ஒட்டிக்கலாம் ஸ்டோன். இதுக்கு ஜரிக்கு ஜர்தோசிக்கு மட்டும் கொஞ்சம் கேப், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேப் விட்டு ஒட்டணும் ஜர்தோசிக்கு.
ம்.
அதனால தான் வந்து கொஞ்சம் இது கேப் விட்டோம்.
கேப் விட்டு கொஞ்சம்.
இது இன்னும் கொஞ்சம் கம்மியாக கேப் விட்டு நான் ஒட்டியிருக்கேன். ஓகேங்களா?
ம்.
இப்போது
ஓகே.
ஃபுல்லாக இது எதுவும் இல்லை, செயின் ஸ்டிச்சு தான். இப்படி சுற்றி வரணும்
ம்.
ஃபுல்லா சுத்தி.
ஃபுல்லாக இப்படி சுற்றி.
எங்கே வர மாடலு ப்ளவுஸுக்கேவா?
ஆமாம், ப்ளவுஸில் வர்றது தான். ப்ளவுஸில் ஒன்று அந்த கழுத்து பார்டர்லாம் வருது இல்லையா?
ம்.
ஏன் இதெல்லாம் சிம்பிள் டிசைன் தான். இதெல்லாம் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இந்த பார்டர்ஸ்லாம் வரும்,
அப்போ ரவுண்டாக வராத ரிவர்ஸ் வரணுமா?
இப்படி சுத்தி சுத்தி வரும்.
ம். நாங்கள் அப்படியே ரவுண்டாக போகணும்னு நினச்சேன்.
வேவ் வேவாக வரணும். இந்த மாதிரி வர்றதுக்கு தான் அந்த கேப்பு. இதுக்கு வந்து இன்னும் கூட கிட்டவே ஓட்டலாம் ஜரிக்கு. ஜர்தோசிக்கு இன்னும் கொஞ்சம், அதாவது இதுவும் இதுவே தூர தூரமாக ஒட்டுக்கிறேன் நான். பைத்தியம் மாதிரி ஒட்டேன்.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வரணும்.
இன்னும் கொஞ்சம் இது கூட இன்னும் கொஞ்சம் கிட்டவே ஒட்டிக்கலாம். இப்போ நான்
இதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் கிட்ட ஒட்டணும்.
ம். ம்.
ஆமாம், அது எனக்கு கூட அந்த அளவு இன்னும் தெரில, அது கரெக்டாக நானும் அது கரெக்டாக.
ம். இப்போ வந்து ஃபுல்லா ஸ்டோன் ஒட்டிட்டு இந்த மாதிரி பண்ணணும்.
ஆமாம், ஃபுல்லாக நீங்கள் போன உடனே ஸ்டோன் ஒட்டி வச்சுடுங்க. உங்கள் வேலைலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டோன் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கள்.
ம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போடும் போது இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் காஞ்சிருக்கும்.
ம்.
காயறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா இது மொத்தமே நகுந்து நகுந்து போகும்.
நம்ம வந்து நிறைய போட சொல்ல வேறு கம்மு வாங்கிக்கணும்லம்மா?
ஆமாம், அந்த எல்லாமே உங்களுக்கு சொல்லுவாங்கக்கா.
ம். மேடம் சொல்கிறேன், நாங்கள் அன்றைக்கி பார்த்தேன்.
வேறு கம் அது.
ம்.
இந்த கம்மும் யூஸ் பண்ணலாம். அதாவது இந்த ஸ்டோனுக்குலாம் இந்த கம் யூஸ் பண்ணலாம். இன்னொரு ஸ்டோன் இருக்குது இல்லையா, கிளிப் ஸ்டோனுன்னு சொல்லிட்டு, அதாவது இதோ இதோ அதுக்கெலாம் வந்து அந்த கம்மு.
ஆமாம், நல்லா பட்டையாக கல். ஆ ஆ.
இந்த நார்மல் இந்த ஸ்டோனுக்குலாம் இந்த கம்மே போதும்.
ம்.
இப்போ உங்களுக்கு குத்துருக்குறது அந்த பெரிய பெரிய அந்த ஸ்டோன் ஓட்டுறதுக்கு அந்த கம்மு. அப்படியே இப்படி ஃபுல்லாக இப்படி சுற்றி வரணும். இப்போ நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் இங்கேருந்து ஓட்டுறீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு இப்படி வேவாக வந்துட்டு அதுக்கப்புறமா தான் இப்படி நீங்கள் ரிவர்ஸ் வரணும்.
மறுபடியும் ரிவர்ஸ் வரணும்.
நம்ம கோலம் போடுறோமே அது மாரி அந்த கோலம்.
ஆமாம்,
ம். கம்பி கோலம்.
ம். ஆ, அதே தான் பெருக்கல் மாரி போட்டு போயின்னே இருந்துருவோம்.
இது வந்து இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப அந்த இது ஸ்டோனை ஒட்டி அப்படியே டைட்டாக போட்டுறக்கூடாது.
ஓ.
அப்படி டைட்டாக போட்டிங்கன்னா ஸ்டோன் மேலே வந்துடும், ஸ்டோனு கீழே ஸ்டிச் போயிடும்.
ம்.
அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி போடக்கூடாது. ரொம்ப கிட்ட அப்படியே நெருக்கி டைட்டாகவும் போட்டுறக்கூடாது. அப்படி போட்டால் அந்த மாதிரி ஸ்டோன் வந்து மேலே தூக்கிக்கும், ஸ்டிச் வந்து கீழே போயிடும்.
இப்போ இந்த மாடல் மட்டும் கூட போட்டு ப்ளவுஸ் போடலாம்ல, நல்லா இருக்கும் போலதுல்ல. அவ்வளோதானா? Simple model.
ம், இதெல்லாம் வெறும் பார்டராக தான்க்கா வரும்.
பார்ட்ரு.
அதாவது உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க ஃபோட்டோஸ், மேம் அனுப்பியிருக்காங்களே, அந்த ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டிச்சும் இப்போ சொல்லி தர்றது எல்லாமே உங்களுக்கு வரும்.
ஆ. ம்.
அவ்வளோதான், நாட் போடணும். இது இவ்வளோ தான். ஓகேங்களா? இப்போ த்ரெட் இருந்துச்சு. த்ரெட்டு கட் பண்ணிட்டீங்களா?
ஆ.
மிஷின் த்ரெட்டு
ஆமாம், அது வேலை இல்லையாங்கன்னு கட் பண்ணிட்டேன்.
ஸ்டிச்சுங்கிறியா நீ?
என்னை ஏன் இட்டில் வந்து வச்சுருக்கிறீங்கன்னு சிரிக்கிறா அந்த பாப்பா.
சிரிக்கிறியா?
இப்படி கொடுத்து இதுவும் நீங்கள் கட் பண்ணி போடலாம்.
ம்.
அப்படின்லாம் இப்படியே ஸ்டிச் பண்ணினும் வரலாம். இப்படி ஸ்டிச் பண்ணதுக்கும் உங்களுக்கு வராது தான், கட் பண்ணியே போடுங்க.
ம்.
நீங்கள் எடுத்த உடனே இது இன்னும் உங்களுக்கு டென்ஷன் பண்ணும். அந்த இதுவே மேல் உங்களுக்கு அந்த பெரிய ஜர்தோசியே பரவாயில்லையா இருக்கும். இது இன்னும் உங்களுக்கு டென்ஷன் பண்ணும் உங்களை.
ம்.
அதனால் இது இந்த மாதிரி போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு கட் பண்ணியே போடுங்க நீங்கள்.
இது எவ்வளோ நாளைக்கு லீவு தான் போல.
நம்ம லீவு போட்டுடலாமா?
ஏய் பாப்பா, ஐயோ இரு இரு இரு, நான் தான் தப்பாக வந்துட்டேன்.
அந்த கல்லுக்கு போனா வேணாவா? போதுமா? ம் ம்.
ஏதோ ஞாபகத்தில் அப்படியே வந்துட்டேன்.
சரி விடு, அந்த கல் நாங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரி, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மறுபடியும் என்னால் திருப்ப முடியாது.
ஆ, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
அது உள்ளே அந்த த்ரெட்டை விட்டுட்டுனா அதுக்கப்புறம் அது எடுக்கிறது கஷ்டம்.
வேணாம் வேணாம், அதுதான்.
அது உள்ளே போயிடுச்சுன்னா நான் மொத்தம் பண்ணிக்கோங்க.
ம். இதுலையே ஆ.
ஐயோ எப்படி அழுகுறா பாருங்க.
ஐயோ, யாரும் ஒன்றுமே பண்ணல அவளை.
என்னாச்சு?
ஐயோ.
நீங்கள் கற்றுக்கிறதுக்கு என்னையா இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு அவள் அழுகுறா. அவங்க மம்மி கிட்ட சொல்லாத சொல்கிறா. உனக்கு தான் அம்மா மாடல் மாடலாக ப்ளவுஸ் தைச்சி கொடுப்பாங்கடா, அதுதான் அம்மா வந்து கற்றுக்குறாங்க.
ஆமாம், அவள் பெருசாகிறதுக்குள்ளே இன்னும் மாடலாக அவங்க கற்றுப்பாங்க.
ஆமாம், அவங்களும் இதுமாரி ஒரு கடை வச்சுருவாங்க.
ஆமாம்.
என்ன பேருமா? ராஜி ஆரி ஒர்க் கிளாஸ்.
ஐயோ வாய முகத்தை பழிக்கும்.
பழிக்கும் பழிக்கும், என் வாய் முழுக்க அப்படியே பழிக்கும்.
ஏய் அங்கே பாரு, அவங்க அம்மா கூப்பிட்டுங்கிறா ராஜின்னு.
ம்.
யார் ராஜி? ஆ
ராஜிக்கு எனக்கு அன்றைக்கி ராஜி எனக்கு ஃபோன் பண்ணிக்கிறா. நான் ஆனால் ராஜி பேரும் தெரியல. நீ யாருமான்னு கேட்டால் அவள் என் பேர் மட்டும் கரெக்டாக சொன்னா, பொற்செல்வி அக்காவான்ட்டு. அவள் என்ன எத்தனை நீ நான் ஊருன்னு கேட்டா பாரு. நான் நம்ம ஊர் சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஆ ஆமாம், தமிழ்நாடு.
ஓ, அதான் வேற யாரோ ஃபோன் பண்ணிட்டுங்கிறாங்க, பயந்துக்கின்னு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டீங்களா?
நீங்கள் அவளான்றா, நான் லண்டன்.
நான் திருப்பி கேட்டேன், அதுக்கு இல்லை, இப்போ நம்ம ஒரு நிறைய பேர் இப்போ அங்கே நம்பர் இதுவாகிடுதுல்ல, அதனால் யாரெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறதுனா ஃபோன் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, கொஞ்சம் பயம்தான் எனக்கு. நம்பர் அவ்வளோ கொடுத்து.
இப்படி தான் வரணும் இது. அதுதான் இந்த மாதிரி கேப் வர தெரியாது, இந்த கேப்பு. அதுக்கு தான் ஸ்டோன் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட கிட்ட ஒட்டினா கரெக்டாக வரும். இதுலேயும் இதுக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட ஒட்டினா கரெக்டாக வரும். அது நீங்கள் ஒட்டும் போது கரெக்டாக பார்த்து ஒட்டுங்க.
ஆனால் இந்த இது நல்லா இருக்குது மாடல், இது நல்லா இருக்காது போலதுல்ல ப்ளவுஸில் போட்டால். ஆஹா சொல்கிறேன் என்னம்மா அது எங்கே வரணும்?
உங்களுக்கு வராதுனாலே அது பிடிக்காம போகணும், அந்த மாதிரி தான் அது.
ஆஹா அப்படி சொல்கிறியா? அது எங்கே வருது அது கேட்குறேன்.
ஆமாம், அதுவும் இதுவும் எல்லாத்துலேயுமே வரும்க்கா.
ஆஹா
ஒன்று எப்படி சொல்கிறது, இப்போ வந்து நம்ம போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி லைன் கொடுக்குறோம் இல்லையா, இப்போ அதுக்கு பதிலாக சுகர் பீடு ஒரு லைன் கொடுத்துட்டு இந்த ஸ்டோன் ஒட்டி இந்த மாதிரி போட்டு ஒரு லைன் அப்படி கொடுக்கலாம்.
ஆமாம்.
இந்த நடுவில் அந்த 4 mm.
ஆ, அவங்க யூடியூபர், அவங்க எப்பயுமே இப்படி தான் எடுப்பாங்க.
ம் போதும்ப்பா.
ரேமா கூட தெரியுறாங்க. எங்க சார் டீச்சர்.
நீங்களும் வரீங்களாப்பா? அப்படியே அவங்களும் ஒரு ரவுண்ட் எடுத்துக்கப்பா.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், அக்கா வேணாம்க்கா.
ஏஹா வீடியோனா இது இருந்தால் மட்டும் தான் வரும். வேணாம் அது விட்டுரு.
அவங்க
என்ன அது எதுல வரும்?
லாங் வீடியோலாம் யாரும் ரொம்ப பேர் பார்க்க மாட்டாங்க. ஷார்ட்ஸு தான் நல்லா. இப்போ நான் விடுறது வந்து லாங் வீடியோ தான் வரும்.
ஓகேங்களா?
நான் போதும்மா. பீட்ஸ்க்கு இருப்பாங்களா ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணணும். ஏய் யாருன்னா தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான் ஆரி ஒர்க்கு.
நீங்க வேற நடுவு நடுவுல எனக்கு சிரிப்பு வந்து தெரியுமா?
சிரிப்பு வரல ஆஹா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃப் கற்றுக்குறாங்கல்ல பாவம்.
புரியுது புரியுது புரியுதுக்கா.
நம்மளால முடிஞ்சது ஒரு பொது தொண்டு.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
ஆ
நீங்க டக்குன்னு வந்து சொல்றீங்களா, அதுக்கு சிரிப்பு வந்துச்சுன்னு சொன்னேன்.
சிரி. ஆமாம், நான் கூட அதை கேக் கற்றுக்கிறதுக்கு போன மாதிரி அப்போ கூட ஆண்டா சென்னைக்கு போயிருந்தேன் 10 நாள்
கேக்கு.
கேக்குன்ன உடனே வரான்.
கிளாஸுக்கு. ம் செய்ய தெரியும், ஆனால் செய்ய மாட்டேன். செஞ்சு நான் எடுத்துகிட்டு வரேன் ஒரு டைமு கிளாஸ் முடிஞ்சிட்டு எடுத்துன்னு வரேன் செஞ்சு.
அப்ப வீட்டுல செய்ய மாட்டீங்களா? பொருள் அதை விட்டுருங்கக்கா.
ஆ இருக்குதுடா, எல்லாமே வாங்கின்னு வந்தோம்.
ஆ,
டைம் கிடையாதனால விட்டுடுறோம். செஞ்சு சேல்ஸ் பண்ணணும்.
கேக்கு இந்த சும்மா பிளைன் கேக் அந்த மாதிரி செஞ்சு கூட சேல்ஸ் பண்ணலாம்ல.
ஆமாம், சந்தைக்கு போகிறார்ல செஞ்சு குத்தணும்.
எனக்கு கூட பேக்கிங் கற்றுக்கணும்னு ஆசை.
நான் அது போய் தேடி பிடிச்சி பிடிச்சி வீடியோ தான் விட்டுங்க.
கொஞ்சம் கையெடுக்கா.
அந்த நிறைய வீடியோ அப்லோட் பண்ணேன்.
வரேன் இருன்னு ஒரு வாட்டி தானே சொன்னேன்.
அது நூல் வந்து எப்படிம்மா நம்ம கண்டுபிடிக்கிறது?
தெரியாதுக்கா.
தெரியாதா? ஆ.
நம்மளா அது ப்ராக்டிஸ் ஆக ஆக அது நம்மளா தோராயமாக போடுறது தான் இது.
ம் சரி சரி.
நூல் வர்றது வெளியே வர்றதா வரலையானே தெரியாது தான் நம்மளுக்கு.
ம்
எதுக்கு அழுகுற?
அவ்வளோதான்.
ஆ ம்.
இது அந்த இதுல த்ரெட்.